திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரத்தில் புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் ஏப்ரல் 11ஆம் தேதி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் மீது காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இதில் திருப்பூர் ஏ.டி.எஸ்.பி பாண்டியராஜன் பெண்களை கைகளால் தாக்கியதோடு eswari என்ற பெண்ணின் கன்னத்திலும் அறைந்தார். இதில் அவர் நிலை குலைந்து போனார். காவல்துறையினர் நடத்திய இந்த தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஏ.டி.எஸ்.பி பாண்டியராஜனால் தாக்குதலுக்கு உள்ளான விசைத்தறி தொழிலாளி ஈஸ்வரியை சந்தித்தோம். இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாதவர் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அந்த டாஸ்மாக் கடை அமைக்கப்பட்ட இடம் அதிகமாக விபத்து நடக்கும் பகுதி. மாணவர்கள் பெரும்பாலும் அந்த பகுதியை கடந்துதான் பள்ளிக்கு செல்வார்கள். எனவே அந்த இடத்தில் டாஸ்மாக் கடையை திறக்கக்கூடாது என ஊர் மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினோம். அப்போது அந்த வழியாக எம்எல்ஏ கனகராஜின் கார் வந்தது. உண்மையை சொல்லப்போனால் தொகுதிக்குள் அன்றுதான் முதல் முறையாக நான் அவரை நேரில் பார்த்தேன். அவர் காரை வழிமறித்து இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என்று கெஞ்சினோம். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், மேலிடத்தில் இது சம்பந்தமாக பேசி நல்ல முடிவை எடுக்கிறேன் என எங்களுக்கு ஆதரவாக அவர் பேசிவிட்டு ஒரு ஓரமாக சென்று அமர்ந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் காரில் ஏறப்போனார். அதை பார்த்த நாங்கள், எங்கள் கூடவே இருந்து போராடுவேன் என்று சொன்னீர்கள், ஆனால் தற்போது புறப்படுகிறீர்களே என கேட்டு அவரை காரில் ஏறவிடாமல் தடுத்தோம். அதற்கு அவர், அட போமா அந்த பக்கம் என சொன்னபடியே என்னை பிடித்து தள்ளினார். பிறகு காவல்துறையினர் அவரை மிகவும் பாதுகாப்பாகவும் அவசர அவசரமாகவும் வழியனுப்பி வைத்தனர். பின்னர் அடுத்த சில நிமிடங்களில் எங்கள் கூட்டத்துக்குள் புகுந்த காவல்துறையினர் எங்கள் எல்லோரையும் அடிக்க ஆரம்பித்தனர். எங்கள் பக்கத்தில் இருந்த ஒரு மூதாட்டியை கைத்தாங்கலாக அழைத்துக் கொண்டு ஓரமாக நடக்க ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில்தான் என்னை பார்த்து அடையாளம் கண்டு கொண்டவராக வேகமாக ஓடி வந்த ஏ.டி.எஸ்.பி பாண்டியராஜன் லத்தியால் என் இடது கால் தொடையிலேயே அடித்தார். மறுபடியும் அவர் என்னை அடிக்க லத்தியை ஓங்கிய போது, ஏன் சார் அடிக்கிறீங்க என கேட்டு அவர் லத்தியை பிடித்தேன். அதற்கு அவர், ஓ தடுக்கிறியா என சொல்லி என் இடது கன்னத்தில் ஓங்கி ஓர் அறை விட்டார். அவ்வளவுதான். அதில் நிலை தடுமாறிய நான் அங்கிருந்த கடைக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து விட்டேன். இதை பார்த்து பரிதாபப்பட்டவர்கள் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். தொடர்ந்து மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு பிறகு என்னால் வீட்டை விட்டு சுதந்திரமாக வெளியே போகவே முடியவில்லை. அதிக பயமாக இருக்கிறது என அதிர்ச்சி குறையாமல் பேசும் அவர் கடைசியாக என்னை அறைந்த அந்த போலீஸ்காரரை வேலையை விட்டே நீக்க வேண்டும், அத்துடன் இனி எங்கள் ஊரில் மதுக்கடையே திறக்கக்கூடாது என்ற கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் முன்வைத்தார் eswari. ஈஸ்வரிக்கு இடது காதில் ஏற்கனவே ஜவ்வு பிரச்சனை இருந்திருப்பதாக தெரிகிறது. சில மாதங்களுக்கு முன்புதான் அதற்கான அறுவை சிகிச்சையும் எடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஏ.டி.எஸ்.பி பாண்டியராஜனும் அவருடைய இடது காதின் மீதே அறைந்திருக்கிறார். இதனால்தான் தனது இடது காது சரியாக கேட்கவில்லை என வேதனைப்படுகிறார் eswari. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.